பிரியா, மீன் வாங்க வந்தாச்சா? என்ன மீன்?
மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. பார்க்கலாமா என்ன மீனுன்னு?
ம்.
புரட்டாசி பிறந்தாச்சு. மீன் விலை கம்மியாக தான் இருக்குது. நான் வந்து சாலை மீன் வாங்கியிருக்கேன். சாலை மீன் அரை கிலோ தான் வாங்கினேன். அரை கிலோ நூறுரூபா. ஆனால் சாலை மீன் விலை அதிகமாக தான் இருக்குது இன்றைக்கி. அடுத்து சூப்பரான ஒரு மீன், இதுதான் வவ்வால் மீன். இது வந்து கடல் வவ்வால். இது எவ்வளோ தெரியுமா?
எவ்வளோ?
கிலோ வந்து முந்நூறுரூபா சொன்னாங்க.
ம்.
ஆமாம், கடல் வவ்வாலே ரெண்டு இருக்குது. வெள்ளை வவ்வால் ஒன்று உண்டு, அடுத்து இந்த வவ்வால்.
ம்.
இது ஓகே தானே?
ஆ, ஓகே தான்.
இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு ஓகேல.
ம்.
ரொம்ப சின்ன சைஸாகவும் இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது.
ம். ம்.
சின்ன சைஸ்னால் இதுதான் கொஞ்சம் சின்ன சைஸு.
ம்.
இதை வந்து அப்படியே ஃப்ரை பண்ண போகிறோம்.
ம்.
ம் அப்படியே முழு மீனாகவே அழகாக நல்லா கோடு போட்டு மசாலாலாம் தடவி.
முழுசாவா?
இந்த மீன் விலை ஓகேல?
Okay okay.
எத்தனை மீன் இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, நாலு, ஒம்பது மீன் இருக்குது. மீனுக்கு மசாலா தடவிடலாமா? மீனை நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், இது வந்து ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் ஒன்றரை ஸ்பூன் உப்பு, அடுத்து ஒரு லெமன் ஜூஸ். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கிறேன்.
லைட்டாக அந்த புளிப்பு இருந்தால் தான் டேஸ்ட் வருது. என்னம்மா?
ம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மீனில் தடவிடலாம். மெயினாக அந்த கீறி விட்டுருக்கோம்ல, அதிலலாம் கொஞ்சம் மசாலா நல்லா தேய்ச்சி விடணும்.
ஓகேவா?
சமையல் ரெடியா?
ஆ ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாமா?
ஆ.
மாங்காய்லாம் போட்டு சால மீன் போட்டு குழம்பு, சூப்பரான மீன் குழம்பு. அடுத்து மீனும் வறுத்தாச்சு. சால மீன் வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இவ்வளோதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் சாட்டர்டே ஸ்பெஷல். போன வாரம் வரைக்கும் மீன் வந்து சங்கரா மீனே உங்களுக்கு வந்து முந்நூறுரூபா வரைக்கும் விற்றாங்க. இந்த வாரம் மீன் விலை எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.